Hello friends, welcome to Rajeshwari mom's kitchen. என்னடா கேக் எடுத்து வச்சுருக்கேனேன்னு பார்க்குறீங்களாங்க? இதை நம்ம வீட்டில் செஞ்ச கேக் தாங்க. வெல்லமும் கோதுமாவும் வச்சு இந்த நட்ஸ் போட்டு செஞ்சுருக்கேன். அது எப்படி செய்கிறதுன்றதை நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவுக்கு கோதுமை எடுத்திருக்கேன், முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன், கால் கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் வச்சு இந்த 3 இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் நம்ம இந்த கேக்கை செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போது இந்த 3 பொருள் எடுத்து வச்சாச்சு. இப்போது நம்ம ஒரு பேனில் இப்போது அந்த வெல்லத்தை போட போகிறோம். இப்போ வாங்க, அந்த முக்கால் கப்பு வெல்லத்தை அந்த பேனில் போட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேங்க, அதை கரைக்கிறதுக்காக. இப்போது அந்த வெல்லம்லாம் கரையிற அளவுக்கு கரண்டி வச்சு நல்லா மெல்ட் பண்ணி விடுங்க. அது கரைஞ்சி வரட்டும். அந்த வெல்லம் நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் சட்டுன்னு கரைஞ்சிரும் அந்த தண்ணியில். இப்போது பாருங்கள், கொஞ்சம் கரைஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் இருக்குது. இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டு அதையும் கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கரைச்சி விடுங்க. இந்த இதுக்கே இந்த ஸ்வீட் வந்து இந்த வெல்லம் தாங்க ஸ்வீட் கொடுக்க போகுது. முட்டைலாம் இல்லாமல் நம்மளும் சூப்பராக வீட்லேயே செய்யலாம், கடையில் வாங்கி வேஸ்ட் பண்ணாமல். இப்போ பாருங்கள், இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதை வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பேனில் நான் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் ஆறட்டும். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு பேனில் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போது ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ரிஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். இப்போது அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சூடு ஆறிடுச்சுங்க. இப்போ அதில் தான் நான் ஊற்றிருக்கேன் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். வாசனை இல்லாத எண்ணெயாக எடுத்துக்கோங்க. அதுக்கு தான் ரிஃபைண்ட் ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க இப்போது அந்த கோதுமை மாவை நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், அந்த ஒரு கப்பு கோதுமை மாவை எடுத்து நம்ம அதில் போட்டுக்கிட்டு இப்போது பேக்கிங் சோடா அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். சமையல் சோடா அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. குக்கிங் சோடா சொல்லுவாங்களே, அதை அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போது இது எல்லாத்தையும் நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அதை நல்லா நான் ஜலிச்சு எடுத்துக்கிறேன். அப்போ தான் கட்டி கிட்டி இருந்தால் கூட நம்மளுக்கு இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நல்லா அழகாக வரும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஜலிச்சிருக்கிறது தெரியுதுங்களா? பாருங்கள், அதே மாதிரி இதை ஃபுல்லத்தையும் நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஃபுல்லத்தையும் ஜலிச்சு எடுக்கும்போது 1 2 தட்டி இருந்துச்சுன்னா இதில் இதுவாகிடும். அதை எடுத்து நம்ம போட்டுடலாம். பாருங்கள், கோதுமை மாவு எல்லாமே நல்லா ஃபில்டராகி எடுத்தாச்சு. ஒன்று கூட இல்லை, ஒரு சிலதாக இருந்துச்சு, அதை எடுத்து நம்ம போட்டுடலாம். இப்போ இந்த கோதுமை மாவு வந்து அந்த வெல்லத்தில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த எண்ணெய் வெல்லம் கலந்த தண்ணியில் நல்லா இந்த கோதுமை மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப கட்டியாக இருக்கிற சமயத்தில் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம பாருங்கள், இப்போ கட்டி கிட்டியமாக இருக்குங்களா, அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக தான் நான் பால் ஊற்றுறேன், ரொம்ப ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதிகமாக ஊற்றிட்டா தண்ணி ஆயிரும். நம்ம பார்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து அதை மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு அந்த கட்டி கிட்டி இல்லாமல் மாறி இருக்குது. இன்னும் கொஞ்சமாக நான் பால் ஊற்றிக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பால் ஊற்றி திரும்ப மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டி கிட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த பாலை ஃபுல்லாக ஒரே பக்கமாக தான் மிக்ஸ் பண்ணணும், மாற்றி மிக்ஸ் பண்ணிடாதீங்க. அப்போ தான் அந்த சாஃப்ட்னஸ் வந்து நம்மளுக்கு அந்த கேக் வந்து பேக் ஆகி வரும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் நான் மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஒழுகணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கேக் வந்து நல்லா சாஃப்டாகவும் சூப்பராகவும் வரும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது கேக் பேனில் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு அதை நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் கொஞ்சமாக விட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் அதில் எல்லாத்தையும் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கேக் பண்ணியிருக்கோம், அதில் பட்டர் ஷீட் போடல. இப்போது இதில் வந்து நம்ம பட்டர் ஷீட் பண்ணி கட் பண்ணி போட்டு நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், எண்ணெய் எல்லாத்தையும் ஃபுல்லாக தடவிட்டு இந்த ஷேப் அளவுக்கு நான் பட்டர் ஷீட் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் போட்டுட்டு மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த எண்ணெயே போதும், இருந்தாலும் மேலே ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம பண்ணிக்கலாம்ப்பா. அதெல்லாம் கரெக்டாக செட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கோங்க. அப்போ தான் கேக் வந்து நம்ம திருப்பி எடுக்கும்போது சூப்பராக வரும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், இதுலேயும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக நம்ம எண்ணெய் விட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா கீழே எண்ணெய் இருக்குது, அதனால் சும்மா கொஞ்சமாக எண்ணெய் தடவி அதை நல்லா கரெக்டாக செட் பண்ணி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ அந்த கோதுமை வெல்லம்லாம் இப்போ அந்த இதுவை வந்து நம்ம இதில் ஊற்ற போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா ஊற்றிக்கலாம். இப்போ தெரியுதுங்களா, ரொம்ப திக்காகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை. அந்த மாவு கன்சிஸ்டன்சி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம இது பண்ணியிருக்கோம். எல்லாம் போட்டுட்டு நல்லா டேப் பண்ணி விட்டுக்கலாம். அந்த பபுள்ஸ் கிபிள்ஸ் ஏர்லாம் இருந்துச்சுன்னா வந்துடும். அதுக்குள்ளே நம்ம குக்கரை வந்து ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஸ்டாண்டு போட்டு அதை ஹீட் பண்ணி நான் திருப்பி வச்சுருக்கேன் மூடியை. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கேக்கில் பாதாம் பருப்பு வந்து உங்களுக்கு என்ன நட்ஸ் பிடிக்குமோ, கிரேப்ஸ் பிடிக்குமோ அதெல்லாம் போட்டு நீங்கள் இதில் போட்டுக்கோங்க. நான் பாதாம் இருந்துச்சு, அது குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் போட்டுக்கிறேன்ப்பா நட்ஸ் கேக்கு. இப்போ பாருங்கள், அது 5 மினிட்ஸ் ஹீட் ஆனதும் இப்போ நம்ம பண்ணி வச்சுருக்க அந்த கேக்கை தூக்கி அதில் வச்சு நம்ம 40லேருந்து ஒரு 45 மினிட்ஸ் அளவுக்கு நம்ம வைக்க போகிறோம். அந்த குக்கரில் இருக்க லப்பர் எடுத்துகிட்டு அதை க்ளோஸ் பண்ணி வைங்க. ஓவனில் தான் வைக்கணும்னு இல்லை, நம்ம குக்கர்லேயும் செய்யலாம், சூப்பராகவே வரும். பாருங்கள், ஒரு 40 மினிட்ஸ் அளவுக்கு வச்சாலே போதும், கேக் வெந்துடும். இப்போ நம்ம 40 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து பார்க்குறோம், கேக் வெந்திருக்கான்னு பார்த்தா சூப்பராக வெந்து வந்திருக்குப்பா. இதை செக் பண்ணுறதுக்கு ஒரு டூத் பிக்கோ இல்லை ஒரு சின்ன கத்தியோ இல்லை ஒரு சின்ன ஊசியோ இருந்தாலும் அது குத்தி பார்த்துட்டு நீங்கள் எடுத்து பாருங்கள். அதில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்மளுக்கு கேக் ரெடி ஆயிடுச்சுன்றது அர்த்தம். ஒரு 2-3 இடத்துல குத்தி பாருங்கள், நடுவில் சைடில் எல்லாம் குத்தி பாருங்கள். உங்களுக்கு ஒட்டாமல் வந்துச்சுன்னா சூப்பரான கேக் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 5 மினிட்ஸ் ஆற விட்டுட்டு சைட்லலாம் எடுத்து விடுங்க. எடுத்து விட்டுட்டு ஒரு ஃபேன் காற்றுல ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்புங்க. உங்களுக்கு சூப்பராக கேக் ரெடி ஆகிடும். நான் 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த கேக்கை வந்து சைட்லலாம் ஓரத்தில் எடுத்து விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்திருக்கு கேக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் பசங்களுக்கு வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம்ப்பா.
எந்த இது செலவும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், கேக்கை திருப்பினதும் பட்டர் ஷீட் போட்டிருக்கிறதுனால சூப்பராக வந்துருச்சு. நம்ம ஃபஸ்ட்டு பண்ண கேக்கில் வந்து பட்டர் ஷீட் போடலை, அதனால் திருப்பி எடுக்க வரல. இப்போ இந்த இதுக்கு நான் பட்டர் ஷீட் போட்டிருக்கேன். நம்மளுக்கு சூப்பரான கேக்கு வெல்லம் கோதுமை மாவு வச்சு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் நட்ஸ் கேக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் பசங்களுக்கு பர்த்டே எதனா ஒரு செலிப்ரேஷனாக நீங்களே வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி இன்னொரு ஒரு புது வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். இப்போ பாருங்கள், சாஃப்டான கேக் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிருச்சு.